கணபதி காக்கை உருவத்தை நீக்கி வேதியச் சிறுவனாக காட்சி கொடுத்தார். அகத்தியர் சினத்துடன் வேதியச் சிறுவனை குட்டுவதற்கு கைகளை ஓங்கினார். யாவர்க்கும் மேலோனாகிய கணபதி தன்னை குட்டத் துணிந்த குறுமுனியாகிய அகத்தியருக்கு அருகில் இருப்பது போல தோன்றுவார். பின் வானத்தின் மீது எழும்புவார். திசைகள் தோறும் செல்வார். திக்குமாறி ஓடுவார். அகத்தியர் கைக்கு எட்டும் இடத்தில் நிற்பார். குட்டுப்படாமல் தொலைவில் சென்றிடுவார். இத்தகு அழகிய காட்சியை கச்சியப்பர் குட்டுவான் துணிந்து செல்லும் குறிமுனிக் கணியனாகி கிட்டுவான் விசும்பினூடு கிளறுவான் திசைகள் தோறும் முட்டுவான் பின்பு பாரின் முகடுவான் அணையான் கைக்கும் எட்டுவான் சேயனாகி ஏகுவான் எவர்க்கும் மேலோன் என்று விநாயகர் செய்த அற்புதத்தை கண்முன்னே காட்சியாய் கொண்டு வருகிறார். இவ்வாறு சிறிது நேரம் விளையாட்டு காட்டிய விநாயகர் அகத்தியர் களைப்படைந்ததை உணர்ந்து தமது உண்மை வடிவத்தை காட்டி அருளினார். கமண்டலத்தை கவிழ்த்தவர் கணபதி என்பதை அறிந்த அகத்தியர் சினம் தணிந்தார். கணபதியை குட்ட ஓங்கிய கைகளால் அகத்தியர் தமது தலையிலேயே குட்டிக் கொண்டார். அன்று முதல் விநாயகர் சந்நிதியில் குட்டு போடும் வழக்கம் ஏற்பட்டது. நிகழ்ச்சியின் நிறைவாக.